என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். சென்னை கொட்டிவாக்கத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan உரையாற்றியதை தற்போது காணலாம்.
உங்களோடு சேர்ந்து நாங்களும் அண்ணன் அவர்களை வாழ்த்துகிறோம். நோய் நொடியின்றி 100 ஆண்டுகள் அவர் வாழ வேண்டும். இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கும் அரணாக அவர் விளங்க வேண்டும். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் மூட்டிவிட்ட நெருப்பை, சமூக நீதி நெருப்பை அணையாமல் பாதுகாக்க வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞரின் கனவை நனவாக்க வேண்டும். எல்லா நலமும் வலிமையும் பெற்று நீடூழி வாழ்க என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாண்புமிகு அண்ணன் அவர்களை நான் நெஞ்சார வாழ்த்துகிறேன். தமிழகத்திற்கு மட்டுமின்றி இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவராக விளங்குகிறார் அண்ணன் அவர்கள். 1969 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மத்திய மாநில அரசுகளுக்கிடையிலான உறவுகள் குறித்து ஆராய்வதற்காக PV Rajamannar குழுவை அமைத்து இந்தியா முழுவதும் ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தினார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு இருந்த பரந்துபட்ட பார்வை அனைவரையும் ஈர்த்தது. மாநில முதலமைச்சர்களுக்கு இருக்கிற வழக்கமான பார்வையை தாண்டி மாநில உரிமைகள் தொடர்பான விரிந்த பார்வையை கொண்டவராக விளங்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். முதன் முதலாக 1969 அவர் நியமித்த PV Rajamannar குழு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான உறவுகளை மட்டுமின்றி மாநில உரிமைகள் குறித்து விரிவாக அறிக்கை தாக்கல் செய்ததை நாம் அறிவோம். அதை போல இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்தியாவிலேயே வேறு எவரும் சிந்திக்காத நிலையில் முதன் முதலாக நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை சுட்டிக்காட்டி தென்னிந்திய மாநிலங்கள் இதனால் பாதிக்கப்படும் என்கிற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இவரை தொடர்ந்து இன்றைக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களும் இதர மாநில முதலமைச்சர்களும் பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களைப் போல அகில இந்திய அளவிலே அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவராக விளங்கும் அண்ணன் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று நான் மீண்டும் ஒருமுறை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். மாநில சுயாட்சிக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, மொழிக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பன்மைத்துவத்திற்கு பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்தத்தில் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கே பாதுகாப்பு இல்லை. இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் இந்திய தேசத்தில் வாழக்கூடிய அனைத்து தேசிய இனங்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் இன்றைக்கு முன்னத்தி ஏறாக நின்று இயங்குகிற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதன் தளபதியாக இருந்து வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய அண்ணன் அவர்கள். ஆகவேதான் இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதி வரையறை குறித்து அவர் எழுப்பியிருக்கிற கேள்வி தாக்கம் அகில இந்திய கவனத்தை தமிழகத்தை நோக்கி ஈர்த்திருக்கிறது. அண்ணன் அவர்கள் இதை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இது குறித்து கலந்தாய்வு செய்ய வேண்டும். தென்னிந்திய அளவிலான மாநாட்டையும் நடத்த வேண்டும். நாடு என்கிற அடிப்படையிலே ஒருங்கிணைக்க பெற்றது. இன்றைக்கு மொழிவழி அடிப்படையிலே மாநிலங்கள் பிரிந்திருக்கிற சூழலில் தென்னிந்திய தேசிய இனங்களின் ஒருங்கிணைப்பு என்கிற அடிப்படையிலே அண்ணன் அவர்கள் தலைமை தாங்கி இதை வழிநடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. வட இந்திய மாநிலங்களின் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை பெருகுமே ஆனால், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை பெருகுமேயானால், தென்னிந்தியாவின் தயவு இல்லாமலேயே, ஆதரவு இல்லாமலேயே தொடர்ந்து அவர்கள் பிரதமராக நீடிக்க முடியும், ஆட்சியை கைப்பற்ற முடியும், ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அதற்காகத்தான் அவர்கள் திட்டம் போட்டு காய்களை நகர்த்துகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு ஏற்படுகிற பாதிப்பு மட்டுமின்றி தென்னிந்திய மாநிலங்களுக்கும் ஏற்படுகிற பாதிப்புகளை கவனத்திலே கொண்டு காய்களை நகர்த்துகிற அண்ணன் அவர்களின் முயற்சிக்கு நாங்கள் எல்லாம் உற்ற துணை இருப்போம். இது சாதாரணமான ஒரு பிரச்சனை அல்ல.
தேசிய அளவில் பேசப்பட வேண்டிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை. 1971ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலேயே இந்த தொகுதிகளின் எண்ணிக்கை வரையறுக்கப்பட்டது. அதுதான் இன்றைக்கும் தொடர்கிறது. 1952 ஒரு கமிஷன், 62 ஒரு கமிஷன், 72 ஒரு கமிஷன் என்று கமிஷன் நியமிக்கப்பட்டு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மறுவரையறை செய்யப்பட்ட நிலை 71க்கு பிறகு, 72க்கு பிறகு நடைபெறவில்லை. பல்வேறு தவிர்க்க முடியாத அரசியல் காரணங்களால் தள்ளி போனது. 50 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த மக்கள் தொகை அடிப்படையிலேயே இந்த தொகுதிகளின் எண்ணிக்கை தீர்மானிக்கப்பெற்றது. 39 என்பது 1971ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருந்த மக்கள் தொகை அடிப்படையிலே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அன்றைக்கு 4.25 கோடி பேர்தான். ஆனால் இன்றைக்கு 2 மடங்கு உயர்ந்திருக்கிறது, 2 கோடிக்கு மேலானவர்கள். இந்த நிலையிலே ஒரு நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் அன்றைக்கு 10 லட்சம் என்கிற கணக்கின் அடிப்படையில் வரையறுக்கப்பட்டது. இன்றைக்கு 15 லட்சத்தை தாண்டி விட்டது ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியின் வாக்காளர்களின் எண்ணிக்கை. மக்கள் தொகை என்பது வேறு. இப்படிப்பட்ட சூழலில் இந்த மறுவரையறை தேவைதான், நாம் மறுக்கவில்லை. ஆனால் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்திய காரணத்தினாலேயே ஒப்பீட்டளவில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களின் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் என்பது வடஇந்திய மாநிலங்களை விட குறைவாக இருக்கிறது. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகையை தமிழ்நாட்டின் மக்கள் தொகையோடு ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு மிகவும் பின்தங்கிய நிலையிலே இருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் தமிழ்நாட்டில் தமிழர்களின் எதிர்காலமே கேள்விக்குள்ளாகும் என்கிற நிலை. எல்லோரும் இப்போது திருமணம் செய்தால் 2 குழந்தைகள் என்ற நிலை மாறி ஒரு குடும்பத்திற்கு ஒரு குழந்தை என்கிற நிலை உருவாகி இருக்கிற சூழலில் எதிர்காலத்தில் தமிழர்கள் எண்ணிக்கை என்பது மிக வெகுவாக குறையும், இதனால் இனம் அழியும் என்கிற கவலையை பலரும் இப்போது விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அன்றைக்கு விசா காலத்திலே இந்திய ஒன்றிய அரசு இட்ட கட்டளையை ஏற்று வெற்றிகரமாக அதை நடைமுறைப்படுத்திய சூழலில் இன்றைக்கு மக்கள் தொகை குறைந்திருக்கிற சூழலில் இந்த ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவத்தின் எண்ணிக்கை குறையும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய பார்லிமெண்டரி டெமோக்ரஸி என்பது ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி என்பதுதான், மக்கள் பிரதிநிதித்துவ ஜனநாயகம் இது. எனவே இந்த தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என்பதில் நமக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்தியா முழுவதும் ஒரே அடிப்படையில் இந்த உயர்வு இருக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை முன்மொழிய வேண்டும்.
எல்லா மாநிலங்களுக்கும் சராசரியாக 20% இடங்களை உயர்த்தலாம் என்கிற அடிப்படையிலே ஒரு ஆலோசனையை வழங்கினால் நம்முடைய எண்ணிக்கை கூடும், எல்லா மாநிலங்களிலும் அது பொருத்தமாக அமையும் என்கிற ஒரு வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இதை மறுக்க முடியாது, மறுவரையறை கூடாது என்று சொல்ல முடியாது. மக்கள் தொகை அடிப்படையிலே மறுவரையறை செய்யப்பட்டால் தமிழ்நாடு கடுமையான பாதிப்புக்குள்ளாகும், 8 தொகுதிகள் குறையும் என்கிற கணக்கை அண்ணன் அவர்கள் அண்மையிலே எடுத்து சொன்னார். இது பொய் என்கிற அடிப்படையிலே அமித்ஷா சொல்லிவிட்டு போயிருக்கிறார். மக்களை ஏய்ப்பதில் அவர்கள் வல்லவர்கள், அரசியல் கட்சிகளையே ஏமாற்றுவதில் வல்லவர்கள், கூடி பழகி அவர்களை அழித்தொழிப்பதிலே வல்லவர்கள். அப்படிப்பட்டவர்களின் கைகளில் இந்த நாடு சிக்கிக் கொண்டது. ஆகவே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் முன்மொழிந்த சமூக நீதி அரசியலுக்கே வேட்டு வைக்கக்கூடிய ஒரு கும்பலின் கைகளில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பாசறையில் வளர்ந்தவர், ஒரு கருத்தியல் வாரிசாக இன்றைக்கு அரசியல் களத்திலே துணிந்து சனாதன சக்திகளுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிற அண்ணன் அவர்கள் தேசிய இனங்களின் ஒருங்கிணைப்பை முன்னெடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து அவர் எடுக்கிற அத்தனை முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம். மீண்டும் இந்த மண்ணில் உங்கள் தலைமையிலான ஆட்சி அமைவதற்கு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம். அப்போதுதான் பெரியாரின் கருத்தியலை பாதுகாக்க முடியும், புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளை பாதுகாக்க முடியும், மாமேதை மார்க்ஸ் கண்ட கனவை நனவாக்க முடியும், உழைக்கும் மக்களின் நலன்களை பாதுகாக்க முடியும், ஒட்டுமொத்த தேசத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க முடியும் என்று நம்புகிறோம். அந்த வகையிலே உங்களை நான் நெஞ்சார வாழ்த்துகிறேன். உங்களோடு என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தாராபுரம் அண்ணா சிலை அருகில் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாநில துணை செயலாளர் கிப்டன் டேவிட் பால், விவசாய பாதுகாப்பு இயக்க மாநில துணை செயலாளர் முத்தமிழ்வேந்தன், மாவட்ட துணை செயலாளர் ஆற்றல் அரசு, நகர செயலாளர் செந்தில்குமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நகர அமைப்பாளர் திருநாவுக்கரசு, நகர துணை செயலாளர் உதயகுமார், மாவட்ட அமைப்பாளர்கள் மோகன்ராஜ், ரங்கநாதன், மணிகண்டன், சட்டமன்ற தொகுதி செயலாளர் அறிவழகன், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் மேரி, நகர பொருளாளர் கரிகாலன், குண்டடம் ஒன்றிய செயலாளர் சிரஞ்சீவி, ஒன்றிய அமைப்பாளர் ஸ்டான்லி, நகர செயற்குழு உறுப்பினர் ஆனந்தமதி, அறிவர் அம்பேத்கர் அரசு போக்குவரத்து கழக பணிமனை கிளை செயலாளர் மோகன்ராஜ், ஆண்டவர் சங்கர், ராவணன், சிரஞ்சீவி, வளவன் வினோத், கோபால், காளியாத்தால், அபிராமி, காளிமுத்து, குமரவேல், வினோத், செட்டியப்பன், வழக்கறிஞர் ஜெயக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் திருவண்ணாமலையில் மார்ச் 29ஆம் தேதி மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நடைபெறவுள்ள மாநாடு குறித்த திருப்பூர் ஒருங்கிணைந்த மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அவிநாசியில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் கௌசல்யா சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் தில்லை கரசி கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம், திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் ABR மூர்த்தி, திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல், வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் சத்தியமூர்த்தி, மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் பட்டு ரோஜா, ரேவதி, பரமேஸ்வரி, ஜெய்பீம் சுசீலா, கண்ணம்மாள், வெங்கடாச்சலம், அருண் சாரதி, செல்வகுமார், ஒன்றிய துணை செயலாளர் வெங்கடாச்சலம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் ஒருங்கிணைப்பு மாவட்ட செயலாளர்கள், கட்சியோட மாவட்ட செயலாளர்களும் மகளிர் மாவட்ட செயலாளர்களும் ஒருங்கிணைச்சு இது ஆலோசனை கூட்டம் மார்ச் மகளிர் தின முன்னிட்டு எழுச்சி தமிழ் தலைமையில் திருவண்ணாமலையில் 29ஆம் தேதி மாநாடு நடக்குது. கட்சி அங்கீகாரம் ஆனதுக்காக மகளிர் வெள்ளி விழா மாநாடு கொண்டாடுற மகளிர் சார்பில் இது எழுச்சி தமிழ் தலைமையில் நடக்குது. இது ஆலோசனை கூட்டம் நாங்கள் நடத்துகிறோம். இது திரளாக பெண்கள் மாவட்ட செயலாளர், கட்சியோட மாவட்ட செயலாளர் 4 பேரும், இங்கே மகளிர் மாவட்ட செயலாளர்கள், துணைச் செயலாளர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு மகளிர் எவ்வளோ பேர் திரட்டணும், வண்டி வாகனத்தை பற்றியும் மகளிர் எவ்வளோ பேர் திரட்டி கூட்டிகிட்டு போகணும், வால் போஸ்ட்டு செவிடு விளம்பரத்துக்காக இந்த ஆலோசனை கூட்டம் நடத்த கொண்டு இருக்குது. திருப்பூர் வடக்கு மாவட்ட சார்பில் இங்கே நடத்த கொண்டு இருக்கிறோம்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் பேரூராட்சி மன்ற கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட 5வது வார்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வார்டு உறுப்பினர் ராணி பொதுமக்களின் அடிப்படை கோரிக்கைகளை பேரூராட்சி செயல் அலுவலர் பேரூராட்சி தலைவரிடம் பலமுறை தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு பேரூராட்சி கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தார். மேலும் குறிஞ்சிப்பாடி பேரூராட்சி அலுவலகத்தின் நுழைவாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி திருநாவலூர் ஒன்றியம் செங்குறிச்சி சுங்கச்சாவடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் அறிவுகரசு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் மார்ச் 16ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை தரும் எழுச்சி தமிழருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி சார்பில் வெள்ளி வாள் மற்றும் பானை வழங்குவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் தேர்தல் பிரிவு செயலாளர் குணவழகன், மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், ஒன்றிய செயலாளர்கள் வெற்றிமுரசு, பாலசிங்கம், இளங்கோவன், வடிவேலு மற்றும் தொகுதி துணை செயலாளர் லெனின், நகர செயலாளர் வசந்தன், நகர பொருளாளர் தீந்தமிழன், நகர துணை செயலாளர் கோவிந்தன், ஒன்றிய பொருளாளர்கள் கார்முகிலன், பாண்டியன், ஒன்றிய துணை செயலாளர் பூசைமணி, வழக்கறிஞர் அறவாழி ராஜ்குமார், மணி ராமமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே மேலப்பிடாவூர் கிராமத்தை சேர்ந்த தலித் மாணவர் ஐயாசாமி என்பவர் புல்லட் ஓட்டியதற்காக சாதி வெறியர்களால் வெட்டப்பட்டதை கண்டித்து மதுரை மாவட்ட விசிக சார்பில் மதுரை மாவட்ட நீதிமன்ற பகுதியில் இருந்து காந்தி அருங்காட்சியகம் வரை சமத்துவ புல்லட் பேரணி நடைபெற்றது. இதில் விசிக பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கல்லூரி மாணவர் தாக்கப்பட்டதை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
இருக்கும் பேனாவை வெட்ட முடியுமா? பேனாவை வெட்ட முடியுமா? வண்டி நகட்டு, வண்டி நகட்டு. சாமி கையில் இருக்கும், ஐயா சாமி கையில் இருக்கும். பேனாவை வெட்ட முடியுமா? சாதி வெறியனே, சாதி வெறியனே, ஐயா சாமி கையில் இருக்கும். பேனாவை வெட்ட முடியுமா? பேனாவை வெட்ட முடியுமா?
முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் மண்ணின் பூர்வ குடிகள் மீது சாதிய வன்மம் வெளிப்படுவதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று தெரிவித்தார்.
அண்மையில் சிவகங்கை மாவட்டத்தில் கல்லூரி மாணவர் ஐயாசாமி என்கிறவர் புல்லட்டில் பயணித்து கல்லூரிக்கு சென்று வருவதை காண பொறுக்காத சமூக விரோத சக்திகள் அவரது கையை வெட்டி இருக்கிறார்கள். இது நாடு முழுவதும் வலுவான அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. பொது நீரோட்டத்தோடு இந்த மண்ணின் பூர்வகுடிகள் இணைவதை ஏற்றுக்கொள்ள முடியாத சாதிய மனோநிலை இருப்பதை இது வெளிப்படுத்துகிறது. பொறுப்பேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்று பல்வேறு நிலைகளில் அனைத்து தரப்பு மக்களின் தலைநிமிர்வுக்காக நல்ல பங்களிப்புகளை செய்து வருகிறது. அதனுடைய விளைவாக தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு சற்றேறக்குறைய 200 மாணவர்களுக்கு மேல் அயல்நாடு சென்று படிக்கக்கூடிய வகையில ஆண்டொன்றுக்கு 36 லட்சம் ரூபாய் மானியமாக பெறக்கூடிய ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப் வழங்கப்பட்டு கல்வித்துறையில் விளிம்பு நிலை மக்கள் முன்னேறி வருகிறார்கள். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் போன்ற புதிய திட்டங்கள் முன்வைக்கப்பட்டு இன்று தொழில் வளர்ச்சியிலும் விளிம்பு நிலை மக்கள் உள்ளடக்கப்படுகிறார்கள். ஆகவே உள்ளடங்கிய இந்த வளர்ச்சியின் விளைவாக மெல்ல தலைநிமிரத் தொடங்கி இருக்கிற இந்த மண்ணின் பூர்வகுடிகள் மீது சாதிய வன்மம் வெளிப்படுவதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து சமூகமும் இணைந்து நின்று சமூக நீதி பயணத்தில் முன்னேறுவோம் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில ஒரு குறிப்பிட்ட சமூகம் அல்ல, அனைத்து சமூகத்தை சார்ந்த தமிழ் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் இன்று மைய நீரோட்ட பாதையில் புல்லட் பயணத்தை மேற்கொள்ளவிருக்கிறார்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.